சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. புதிய வீடு, பழைய வீடு, காலி மனை, டிடிசி பிளாட்டு, ஏக்கர் நிலம் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் மறந்துடாமல். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் இது நிறைய நம்ம வீடு வந்து இதுவே உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும் நண்பர்களே. உங்களுடைய சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்பனை செய்து தருகிறோம். நம்மளுடைய சேனலில் விளம்பரம் கொடுத்து நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொடுப்போம். இடமாக இருந்தாலும் சரி, நிலமாக இருந்தாலும் சரி, ஏக்கர் நிலமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்து கொடுப்போம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்குற வீடு இது வந்து திருச்சி கே கே நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், அது வயர்லெஸ் ரோடு பக்கத்தில் இருக்குது. இடம் மட்டும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறு சதுரடி இடம் மட்டுமே. பில்டிங் வந்து கிட்டத்தட்ட பதினேழு சதுரத்தை கட்டியிருக்காங்க. மொத்தம் நாலு பெட்ரூமு, கீழே ரெண்டு பெட்ரூமு, மாடியில் ரெண்டு பெட்ரூமு, படி தான் உள்ளே கொடுத்துருக்காங்க. எல்லாம் வாஸ்து பார்த்து அழகாக அமைச்சிருக்காங்க. எல்லாம் சூப்பராக வந்து cupboard, model kitchen, master bedroom, T V ஒட்டும் இருக்குது. ஃபால் சீலிங்கெல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க நண்பர்கள். அழகான ஒரு போர்ட்டிகோ, நான்கு பக்கமும் காம்பவுண்டு சுவர். இந்த பாத்ரூம்லாம் பாருங்களேன், எவ்வளோ டைல்ஸ்லாம் எல்லாம் ஃபுல்லாக வந்து எண்டு வரைக்கும் ஒட்டியிருக்காங்க. விலை உயர்வான பொருளை வந்து இதில் வந்து அமைச்சிருக்காங்க. இதோட பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. லோனு கூட போட்டுக்கலாம். டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு இது. பிளான் அப்ரூவ்டில் வந்து இந்த வீடு கட்டியிருக்காங்க. முறையாக வந்து இதுக்கு லோன் உடனே கொடுத்துருவாங்க நண்பர்களே. நல்லா மாடலான கிச்சனு, கிச்சனுக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. காமனாக ஒரு பாத்ரூமு அந்த படிக்கு கீழே வச்சுருக்காங்க. வீடியோ பொறுமையாக பாருங்கள் நண்பர்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நிறைய வீடை பார்க்குறதுக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்க நிச்சயமாக அதை வாங்குவாங்க. சூப்பரான வீடு. இது பார்த்திங்களா, படிக்கு கீழே தான் வந்து அந்த பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. நல்லா ஹால் நல்லா பெருசாக இருக்கும், கிச்சனும் நல்லா பெருசாக இருக்கும், மாஸ்டர் பெட்ரூம் நல்லா பெருசாக அகலமாக நீளமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லா காற்று வரும், நல்லா வெளிச்சமாக இருக்கும் இந்த வீடு. இப்போ மாடியை பார்க்குறோம். மாடியில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. காமனாகவும் ஒரு பாத்ரூமும் ஹால்லேயும் வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமு கேகே நகரில் ஐம்பது லட்சத்துக்கு அருமையான ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு இருக்குது. இடம்லாம் ஆயிரத்தி இரநூறு சரி தான் இருக்கும். ரெண்டு பெட்ரூமு போர்ட்டிகோ கொண்ட அழகான வீடு ஐம்பது லட்சத்துக்கு இருக்குது. ஐம்பத்தி மூணு லட்சத்துக்கு இருக்குது. அறுபது லட்சத்துக்கு இருக்குது. மூணு பெட்ரூம் கொண்ட வீடு வந்து அறுபத்தி ஏழு லட்சத்துக்கு இருக்குது. வடக்கு பார்த்த வீடு இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா உடையாம்பட்டி ரோட்லேயே இருக்குது. எழுபது லட்சத்துக்கு சூப்பரான வீடு, மூணு பெட்ரூம் கொண்ட வீடுலாம் இருக்குது. எழுபத்தி அஞ்சு லட்சத்துக்கும் வடக்கு பார்த்த வீடு இருக்குது. மூணு பெட்ரூம் கொண்டு அது ரெடியாக இருக்குது. ஒர்க்கு நடந்து ஒரு வீடு ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. கீழேயே மூணு பெட்ரூமும் மாடியில் ஒரு பெட்ரூமும் ஆயிரத்தி நானூறு சதுர அடி பதினேழு சதத்தை கட்டியிருக்காங்க. அது தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. அதுவும் உடையாம்பட்டி ரோட்டில் தான் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் அருமையான வீடு நிறைய வீடு இருக்குது நண்பர்களே.